ஐயாயிரம் ரூபாயில நான் குடும்பம் பண்ணிடுவேன்னு சொன்னீங்க. நானும் சுதந்திரமா பேசுறேன்னு விட்டேன். ஐயாயிரம் ரூபாயில மூணு பேர் எப்படி சாமி வாழ முடியும்? மூணு வேளை தொண்ணூறு முப்பத்தி மூணு தொண்ணூறு, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடணும். காஃபி டீ குடிக்கிற பழக்கம் உண்டா?
இல்லை எனக்கு.
அதனால அதனால அதில் தப்பிச்சிட்டீங்க.
ஆ
பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்களா?
ஆ அது ஓகே.
பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்க. அதுக்கு மாதம் எவ்வளோ செலவாகுது? ஒரு நாளைக்கு எவ்வளோ பெட்ரோலு?
ஒரு நாளைக்கு நூறுரூவா போட்டுருவேன்.
நூறுரூவாய்க்கு போட்டுருக்கீங்க. அதுக்கே மூவாயிரம் ரூபாய் சரியாக போயிட்டு அப்புறம் எப்படி ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் குடும்பம் பண்ணுவேன்னு சொன்னீங்க? பள்ளி கணக்கு புள்ளிக்கு உதவாதுன்னு சொன்னா பாருங்க, கரெக்டாக இருக்குது. பத்தாயிரம் ரூபா இருந்தால் கூட வாழ முடியாதுங்க. நீங்கள் தமிழர் வேளாண்மையில் வந்து மாதம் பத்தாயிரம் ரூபா கொட்டிடணும்னு நினச்சிட்டு முதல்ல வர முடியாது. ஆனால் கொட்டும். எப்போ கொட்டும்? நீங்கள் இரவும் பகலும் உழைச்சிங்கன்னா அவ அதையே வேலையாக நின்னீங்கன்னா வரும். நான் நாங்கள் இப்போ தமிழர் வேளாண்மை என்ன சொல்கிறோன்னா, தானாகவே வரணும், பிரச்சனை இல்லாமல் வரணும், கூடுமான வரைக்கும் இலவசங்கிற மாதிரி வரணும். விதைப்பு அறுவடை, நடவு அறுவடை, மரம் வச்சா காய் வரணும். அப்போ இதில் உங்களுக்கு அதிகமான உழைப்பு, ஆட்கள் உழைப்போ பண உழைப்போ இருக்கக்கூடாது. அதே சமயம் நிலம் மேலும் மேலும் வளமாகிட்டே போகணும். அப்போ தானே நிறைய காய்க்கும். அந்த மாதிரி உருவாக்க கற்றுக்கொள். ஒரு தொழிற்சாலையாக கூட இருக்கட்டும், நீங்கள் தொழிற்சாலை சம்பாதிக்கிறத பூரா தொழிற்சாலையும் தொழிலாளர்களுமே தின்னுட்டா அப்புறம் என்ன இருக்கும் முதலாளிக்கு? ஒன்றும் இருக்காதுல்ல. இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உருவாக்குற பணம் இருக்கு பாருங்க, உங்களை பதட்டப்பட வைக்கவோ உங்களை இரவு பகலாக கண் விழிச்சு அது சம்பந்தமாகவே உழைக்கவோ, அந்த உழைப்பின் மூலமாக அல்லது பணத்திற்காக உங்களை அடிமையாக்கி, அது தொழிற்சாலையாக இருக்கட்டும், முதல்ல தொழிலாளர்களாக இருக்கட்டும், உங்கள் நிலமா இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். காரே வாங்கினீங்கன்னா கூட சுதந்திரமா போகணும்ல. காரே திருப்பி திருப்பி உங்களை வேலை வச்சு கார் காசை தாண்டி அது செலவு வச்சுன்னா அந்த கார் எதுக்கு? எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்முடைய சுதந்திரத்தை பாதிக்கக்கூடாது, நம்மளை வேலை வாங்கக்கூடாது. பணத்து வழியாக இருந்தாலும் சரி, பணத்தை நிறைய செலவு பண்ணோம்னா பணத்தை சம்பாதிக்க நம்ம அழிகிறோம். இந்த அடிப்படை புரியணும். உங்களை நோக்கி வருவாய் வரும்போது கிட்டத்தட்ட உங்களை வந்து எந்த வித மன உளைச்சலுக்கும் அதிகமான உடல் அசதிக்கும் உருவாக்காமல் வரணும் பணம். அப்படி யோசிக்கணும். அப்படி தான் நாங்கள் வேளாண்மையை வடிவமைச்சிருக்கோம். பதினஞ்சு தென்னை மரம் நாற்பத்தஞ்சு சென்ட்டில் இந்த மரத்தில் காய்களை பாருங்க, எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. எல்லா மரத்துலையும் காட்டுங்க காய்களை. தெரியுதா?
ஆ.
காய் தெரியுதா?
ம்.
இந்த உள் அப்படி போய் பாருங்க,
அங்கேயே செக் பண்ணிட்டேன்.
உள்ள காட்டுங்க, அப்பதான் நல்லா தெரியும். சரியா தெரியுதா?
ம்.
இதோ இங்கே காட்டுங்க, இதோ அந்த மரத்தை காட்டுங்க பக்கத்தில்.
கொல கொலையா இருக்குது காய்.
கீழே பாருங்க, ஒன்றும் செய்யலை. நாங்கள் ஒரு குழி மட்டும் போட்டிருக்கோம், வெப்பாத்தி குழி, காய்க்கிறதுக்கு.
ஆ.
அதுதான். இந்த நாரத்த மரத்தை இங்கே இருந்து காட்டுங்க, எவ்வளோ காய் இருக்குன்னு காட்டுங்க. தெரியுதா காய்?
இல்ல.
நாரத்த மரத்தில் காய்.
ஆ, காய்
அதாவது நான் சொல்ல வர உண்மையை புரிஞ்சுக்கோங்க. பணம் நம்மளுக்கு வரும்போது அந்த பணத்துக்காக ரொம்ப அழியறது இருக்கக்கூடாது, மன உளைச்சல் இருக்கக்கூடாது. எந்த மாதிரி வருவாயாக இருந்தாலும், ஆடு மாட்டில் வருவாய் வந்தாலும் அந்த ஆடு மேய்க்கிறதுக்கும் அதை பராமரிக்கிறதுக்குமே அவ்வளோ காசு செலவாக போட்டுனா, கோழி பண்ணையை வச்சு கோழி பண்ணைக்கே எல்லா காசும் செலவாக போயிட்டுனா கோழியில் என்ன மிச்சம் இருக்கும்? சரியா? ஒரு காலத்தில் நாய் நம்ம சும்மா வளர்த்தோம். இப்போ நாயை லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குகிறோம். அப்புறம் நாய்க்கு சாப்பாடு போட தனியாக சமையல் கட்டு வைக்கிறோம், நாய்க்கு தனியாக வீடு கட்டுறோம், நாய்க்கு அப்புறம் வாக்கிங் ஜாக்கிங் எல்லாம் கொண்டு போக வேண்டியதாக இருக்குது நாயை. அப்புறம் நாய்க்கு டாக்டர் வந்து பார்க்குறாரு. இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை உறிஞ்சிக்கிறது. குழந்தை வளர்க்குறது கூட ஒரு காலத்தில் அப்படி தான் சுதந்திரமாக இருந்தது. சுதந்திரமாக போவாங்க பிள்ளைங்க, பெற்றவங்க சுதந்திரமாக இருப்பாங்க. குழந்தைங்க தானாக பள்ளிக்கூடம் போயிட்டு வரும், விளையாடும், தானாக படிக்கும். அப்படியெல்லாம் படித்தவங்க தான் மிகப்பெரிய விஞ்ஞானிகளெல்லாம் வந்தாங்க. இப்போ நம்ம காலையில் ஏஞ்சதுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் ஒரு பிள்ளைக்கு சேவை செய்கிறோம். கடவுளுக்கு சேவை செய்கிறோமோ இல்லையோ, பெத்த பிள்ளைக்கு ஷூ கட்டுறதுலேருந்து, சாக்ஸ் மாட்டுறதுலேருந்து, கொண்டு போகிறதுலேருந்து, மத்தியானம் சாப்பாடு கொண்டு போய் அங்கே கொடுக்கறதுலேருந்து எல்லாமே மூடத்தனமுமா அறிவியலுங்கிற பேர்லையும் பாதுகாப்புங்கிற பேர்லையும் பாதுகாப்பே இல்லாமல் சுதந்திரங்கிறதே இல்லாமல் அழிஞ்சிட்டோம் நம்ம. கடைசியில் கடைசியில் வெறும் வெற்று மிச்சம் வந்து வெறுமை தான், எதுவுமே அனுபவிக்கல, மகிழ்ச்சியே கிடையாது. இந்த இந்த பதினஞ்சு சென்ட்டில் இது மாதிரி இந்த நாற்பத்தஞ்சு சென்ட்டில் பதினஞ்சு தென்னை மரம் இருக்குது. குறைச்சலா இரநூறு காய் வச்சிங்கன்னா கூட மூவாயிரம் காய் தேங்காய் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு மேலே காய்ச்சிக்கிட்டே தான் இருக்க போகுது. இது சும்மாவே எனக்கு கிடைக்கிற வருவாய். ஆனால் இதை உருவாக்க, இந்த வரப்பை உருவாக்க நானும் கடப்பாறையும் நாங்கள் ரெண்டே பேர் தான், ஜேசிபிலாம் வரல. இவ்வளோ பெரிய பாருங்க, எவ்வளோ அகலம், இவ்வளவு மண்ணு இந்த நிலத்திலிருந்தே தோண்டி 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 பல ஆண்டுகளாக போட்டிருக்கணும். அந்த பொறுமையும் நிதானமுமான உழைப்பு. நீரை எத்தனை வருஷம், நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இதில் பெஞ்ச நீரெல்லாம் நின்றுருக்கு. தேவையில்லாத போது மட்டும் வடிய வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் மழை பெஞ்சா கூட என் நிலத்துல நிற்கும். அது அரை மணி நேரம் பெஞ்சா கூட நிற்கும். அந்த தண்ணி சீக்கிரம் ஆவியாக கூடாத அளவுக்கு உயரமான வரப்புகள் அமைச்சிருந்தேன். அப்புறம் படிப்படியாக தென்னைக்கு மண் வேணுங்கிறதுக்காக வரப்புகளை அகலப்படுத்தினேன். இப்போதான் கோடையில் கூட ஈரம் இல்லாட்டினா காஞ்சிரும், சின்ன வரப்பாக இருந்தால் காஞ்சி போயிடும், மரம் உயிரோடு இருக்காது. அப்போதான் கொலை கொலையாக தென்னை மரம் காய்க்க ஆரம்பிச்சு. அது போலவே வாழை, வாழைக்கு ஈரம் இல்லைன்னா செத்துரும் கோடையில். அப்போ ஈரம் இருக்கிற அளவுக்கு மண் கண்ட வேணும்.
ம்.
இது மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம யோசித்து உருவாக்கணும்னா பணம் வந்து நம்மளை தேடி வர்றது மாதிரி. காய்கறிகள் பயிர் வச்சா கூட அதுக்காக பெரிய உழைப்பே இருக்கக்கூடாது, வச்சோம்னா காய்க்கணும். இதை பாருங்க, இங்கே ஒரு செடி இருக்கு பாருங்க, கீழே பாருங்க, வெறும் புல்லுக்காடு தானே இருக்கு. இதை பாருங்க, என்னென்னமோ காட்டு செடியெல்லாம் முளைச்சிருக்கு இல்லையா?
ம்.
இங்க பாருங்க, மரம் முளைச்சிருக்கு, வேப்ப மரம் முளைச்சிருக்கு. இங்க பாருங்க, அதுல இடுக்குல ஒரு செடி இருக்கு. இங்க பாருங்க, நாங்களே இன்னைக்கு தான் பாக்குறேன், நான் இப்பதான் பாக்குறேன்.
அவரைச்செடி.
வயக்காரனே வயலுக்கு கிட்ட காட்டுங்க.
இங்கே பாருங்க,
அவரைக்காய் கொத்து கொத்தா இருக்கு.
போட்டுட்டு மறந்துட்டேன். இல்லை, அது தானாக முளைச்சி இந்த ஓரத்தில் இடுக்கில் உயிர் பிடிச்சி தப்பிச்சு இதில் ஆடு மாடெல்லாம் தின்னு அப்புறமும் தப்பிச்சு வந்து வச்சவனுக்கு நன்றியோட காயோட நிற்கிது. இது மாதிரி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் சொரைக்காயெல்லாம். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுவாங்க, காட்டு செடிகள் மாதிரி நம்ம வைக்கிற செடியும் தான் வளரும். இப்போ பாருங்க, அந்த தானாக முளைச்சி பாவக்காய் காய்க்குது பாருங்க. அந்த பக்கம் அந்த பக்கம் வாய்க்காலுக்கு அந்த பக்கம் அது பொது இடத்துல தான் இருக்குது. சாலையில் ஜூம் பண்ணி காட்டுங்க, சரிங்களா? அது போலவே வாழை வருது, சரியா? வாழை வந்து வாழை தார் வந்துக்கிட்டே இருக்கு.